அதிமுக தேமுதிக இடையே இன்று மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு தொடர்பாக நடத்தப்பட இருக்கிறது. வடசென்னைக்கு பதில் வேறு தொகுதி தர வேண்டும் என்று தேமுதிக கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. விவரங்களை அறிவோம். நமது செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், தேமுதிக அதிமுகவிடம் எத்தனை தொகுதிகளை கேட்டிருக்காங்க? எந்தெந்த தொகுதிகளுக்காக பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? விவரங்கள் என்ன?
மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என தேமுதிகவை அதிமுக தரப்பிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் மாலை அல்லது நாளை அதிமுக மற்றும் தேமுதிக இடையே மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைவதற்கான அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது ஏற்கனவே இரண்டு கட்டங்களாக நடைபெற்றிருக்கிறது. அந்த இரண்டு கட்டமான நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளிலும் தேமுதிக எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகளில் குறிப்பிட்ட சில தொகுதிகளை வழங்குவதற்கு அதிமுக முன்வந்திருக்கிறது. அதாவது நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளை தேமுதிகவிற்கு வழங்க அதிமுக தலைமை முன்வந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தேமுதிக தரப்பிலிருந்து கூடுதலாக ஒரு மாநிலங்களவை இடமும் வழங்க வேண்டும் என்ற ஒரு உறுதியான முடிவோடு அவர்கள் இருப்பதாக தெரிய வருகிறது. மாநிலங்களவை இடம் வழங்குவது குறித்து அதிமுக தலைமை முடிவெடுத்தால் மட்டுமே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வர இருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் மூன்றாம் கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தேமுதிகவிற்கு அதிமுக தலைமை அழைப்பு விடுத்திருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த இந்த சூழல்ல இன்று தினம் மாலை தேமுதிக மற்றும் அதிமுக இடையே பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா தகவல் தெரிவித்ததற்கு பிறகு நேரம் என்பது உறுதியாகும் எனவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தேமுதிகவிற்கு மாநிலங்களவை இடம் ஒதுக்குவதற்கு அதிமுக தலைமை தயாராக இல்லை எனவும் அதற்கு பதிலாக எதிர்பார்க்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளில் வழங்கக்கூடு வழங்கக்கூடுவது தொடர்பாக தேமுதிகவை சமாதானப்படுத்தவே இந்த மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சூழல்ல தேமுதிகவிற்கு மாநிலங்களவை இடம் ஒதுக்குவது குறித்து அதிமுக தலைமை உறுதியாக முடிவு எடுக்காத காரணத்தினால தேமுதிக மற்றும் அதிமுக இடையே இந்த கூட்டணி உடன்படிக்கை ஏற்படுவதில் இழுபறி என்பது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.